ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட தவணை பார்த்திங்கன்னா இனிமேல் இவர்களுக்கு மட்டும்தான் அப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் மிகவும் முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டம் தான். இதில் விவசாயத்தில் நலிவுற்ற சிறு குறு விவசாயிகளுக்கு வருடந்தோறும் 6000 ரூபாய் நேரடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிஎம் கிசான் நிதியை இனிமேல் பெறணும் அப்படின்னா அதுக்கு விவசாயி அடையாள எண் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவசாய அடையாள எண்ணை நீங்கள் சிறப்பு உங்கள் ஊரில் நடக்கிற சிறப்பு முகாம்கள்லையோ அல்லது சிஎஸ்சி சென்டர்லேயோ அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி அந்த எண் இருந்தால் மட்டுமே தான் இதை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நம்பரை வச்சு நீங்கள் இடுபொருள் மானியம், அதாவது உரம், விதை மற்றும் உங்களோட சிறு பயிர்க்கடன்கள் மற்றும் பிஎம் கிசான் நிதி எல்லாமே பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த நிலையில தான் இந்த மாத இறுதியில் இந்த அமௌண்ட்டும் 20வது தவணையும் கிடைத்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.